நம்ம ஆதித்ய குருஜி ஐயா வந்து இறுதியாக ஒரு பதிவை செய்திருக்கிறாரு. அவர் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் தசா நடத்துகின்ற போது அந்த கிரகத்தினுடைய பலன்களை நம்ம வந்து கணிக்கணும் அப்படின்னா சுபத்துவ பாவத்துவ விதிகள் மட்டுமே போதும். அது அந்த கிரகம் வந்து நின்ற நட்சத்திர சாரம் வந்து தேவையில்லை, அதை எடுக்க வேண்டாம். நட்சத்திரங்களில் கிரகம் நின்ற நட்சத்திர சாரத்தில் பலன் இல்லை அப்படிங்கிறாரு. இதை நாம உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு ஜாதகம் வானவியல் அப்படிங்கிற பேரை கொண்ட ஒரு ஜோதிடர் மூலமாகவே அவர் வந்து சுபத்துவ பாவத்துவ விதிகளை வந்து ப்ரூஃப் பண்றதுக்காக ஒரு ஜாதகத்தை பதிவிடுறாரு. ஒரு கணவனை ஆற்றில் இழந்த அந்த ஒரு பெண்ணினுடைய ஜாதகமும் அந்த பெண்ணினுடைய மகள் ஜாதகத்தையும் பதிவிடுறாரு. அதில் மிக நம்ம வந்து அதை எடுத்து பார்க்குறப்ப மிக தெளிவாக அங்கே என்ன இருக்கு அப்படின்னா, அந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல தசா நடத்தக்கூடிய அந்த சனி என்பது அதிக சுபத்துவமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் பௌர்ணமி சந்திரன் மற்றும் உச்சம் பெற்ற சுக்கிரன் மற்றும் பரிவர்த்தனை மூலமாக ஆட்சி பெற்ற குரு அப்படிங்கிற இந்த மூன்று சுபர்களுடைய, இவங்க மூணு பேர் தானே சுபர்கள், இயற்கையினுடைய மாபெரும் சுபர்கள். அப்போ இவர்களுடைய தொடர்புல இங்க அனைத்து கிரகங்களும் அந்த ஜாதகத்தை அந்த பெண்மணியினுடைய அனைத்து கிரகங்களுமே சுபத்துவ விதிகள்ல தெளிவா இருக்கு, இன்க்ளூடிங் தசா நடத்தக்கூடிய சனியும் கூட. அதை தான் நம்ம முதல் பார்ட்டா இந்த பெண்ணினுடைய ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் சுபத்துவம் அப்படிங்கிறத விளக்கியிருக்கோம். அதை தொடர்ந்து இரண்டாவது பார்ட்டில் அந்த கிரகம் வந்து சனி சுபத்துவ பௌர்ணமி சந்திரன், உச்ச சுக்கிரன், பரிவர்த்தனை மூலமாக ஆட்சி பெற்ற குரு, இந்த மூன்று பேருடைய தொடர்பினை நேரடியாக பெற்ற இந்த சனியானவர் தசா நடத்துகின்ற போது சுபத்துவ விதியின்படி அதற்கு என்ன பலன் நாம் அங்கே சொல்ல முடியும் அப்படிங்கிறத ரெண்டாவது பார்ட்லையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதற்கு அடுத்தது மூன்றாவது பார்ட்டில் இந்த பலன்கள் வந்து சுபத்துவ பாவத்துவ விதிகளின் படி பார்த்தா அங்கே நிற்காது. பாரம்பரிய ஜோதிடத்தின் மூலமாக அந்த பெண்ணினுடைய கணவருக்கு சனி தசையில் ராகு புத்தியில் ஏன் ஓடும் நீரான சந்திரனை குறிக்கக்கூடிய அந்த ஓடும் நீரில் மரணம் ஏன் நிகழ்ந்தது அப்படிங்கிறத மிக தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தோம். அதை மட்டும் இல்லாம அது நட்சத்திரத்தின் வழியாக தான் மிக உன்னதமான ஒரு பதில்ங்கிறத நமக்கு அங்கே கிடைக்கப்பட்டது. இதை விட்டுட்டு ஒரு ஜோதிடரை ஜோதிடராக மட்டுமே பாருங்க, அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா யாருமே நிரந்தரமானவங்க கிடையாது. அந்த பிரபஞ்சத்தின் உண்மைகளை நாம் இங்கே உணரணும் அப்படின்னா, அந்த பிரபஞ்சத்தின் வந்து ஒரு உன்னதத்தை நாம் இங்கே தெரியணும் அப்படின்னா, பிரபஞ்சத்தின் ஆயுளின் முன் ஒரு நொடி பொழுது கூட தாக்கு பிடிக்காத இந்த ஒரு மானிடனை அந்த பிரபஞ்சத்தோடு சேர்த்து அந்த பிரபஞ்ச விதிகளோடு சேர்த்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். இது யாருக்கும் பொருந்தும், இது எனக்கும் பொருந்தும், தனி மனிதன் யாராக இருந்தாலும் பொருந்தும். பிரபஞ்ச விதிகளை பிரபஞ்சத்திடமிருந்து மட்டுமே கேட்பதற்கு முயற்சிகள் பண்ணணும்.